அடியே கிளம்பிட்டீங்களா இல்லையா? சீக்கிரம் வெளியே வாங்கடி. இந்த வாரம்மா. வாரேன் வாரேன்னு எவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்க? ஆ, சீக்கிரம் வரப்போறியா இல்லையா? அங்க கீழே எல்லாரும் நம்மளுக்காண்டி காத்து கிடக்காங்க. சீக்கிரம் வாங்க. வந்துட்டோம்மா. போற இடத்துல சேட்டை எதுவும் பண்ணக்கூடாது. கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், சரியா?
ஏம்மா, நாங்க என்னைக்கு சேட்டை பண்ணணும்?
ஆமாம்மா, நீ சேட்டையே பண்ண மாட்டே. சரி வாங்க போவோம். இது என்ன இடம்? எங்க வந்திருக்கோம்?
இது சஞ்சய் காந்தி நேஷனல் பார்க்கு. உள்ள ஜூ இருக்கு, அதுக்கப்புறம் பாம்பு பண்ணை இருக்கு, போட்டிங் இருக்கு, நிறைய இடம் இருக்கு. காடு மாதிரி இருக்கும், சுற்றி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். சூ இருக்குங்க, அப்புறம் காடு இருக்குங்க. காட்டுக்குள்ளேயே போகணும். ஆண்டி, இது சூப்பராக இருக்கும். உள்ள அனிமல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. சுற்றி பார்க்கறதுக்கு உங்களுக்கு பஸ் இருக்கு, சைக்கிள் இருக்கு, நடந்து வேணாலும் பார்க்கலாம், எப்படி வேணா போகலாம். உள்ள போய் பார்ப்போம் வாங்க. உள்ள போட்டிங் போகலான்னு சொன்னேன். ஆமாக்கா, போட்டிங் போகலாம். முதல்ல அனிமல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு போட்டிங் போவோம்.
சரி, வள வளன்னு பேசிக்கிட்டே நிற்காதீங்கம்மா. சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணுங்க.
சூர்யா, நீ டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டல்ல?
ஆமா சிம்ரன், எல்லாருக்கும் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். இனிமே நம்ம உள்ள போகலாம்.
உள்ள போய் ஒன்று ஒன்றுத்துக்கு தனித்தனியாக டிக்கெட் வாங்கணும், தெரியும்ல?
ஆ தெரியும் தெரியும். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை வந்தோம்ல, எனக்கு தெரியும். உள்ள போய் டிக்கெட் வாங்கிக்கிடலாம்.
சரி, உள்ள போகுமா? ஆ வாங்க வாங்க போகலாம்.
எம்மாடி, என்ன குரங்கெல்லாம் இப்படி ரோட்ல அலையுது?
குரங்கு ரோட்டில் அலையாம வேற எங்கடி இருக்கும்?
கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு தானே வச்சிருப்பாங்க.
அடைச்சு போட்டிருந்தா ஏன் அது இங்கே கிடக்க போகுது?
அதுவும் சரிதான். குரங்குனாலே எனக்கு பயமா இருக்கே. திடீர்னு மேல வந்து குதிச்சிட்டுனா என்ன செய்ய?
கையில் சாப்பாடு இருந்தால் தான் வரும், இல்லைன்னா வராது. உன்கிட்ட எதுக்கு வரப்போகுது?
சாப்பாடு இல்ல, இருந்தாலும் பயமா இருக்கே. ஒரு குரங்கு பார்த்தாலே பயமா இருக்கும், இங்க அஞ்சாறு நிக்கே.
அந்த அங்கிட்டு ஆட்கள்லாம் கூட்டமாக இருக்காங்க பாரு, அங்கிட்டு போயிருவோம் வா.
சரி செல்லத்தாயக்கா, எப்படியாட்டும் என்னை இந்த குரங்கிட்ட இருந்து காப்பாத்தி அங்கிட்டு கூட்டு போய் விட்டுருங்க.
இது எப்படி இருக்கு டீ?
இது எப்படி இருக்கா? குட்டி குரங்கிட்ட இருந்து காப்பாத்தி தாய் குரங்கிட்ட மாட்டி விட்டுருவீங்க போலயே.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
ஆமா, நீங்க கண்டீங்க ஒன்னும் செய்யாதுன்னு. குரங்கு என்னெல்லாம் செய்யும்னு எனக்கு தெரியும்.
அதான் உன்னைய பார்க்கல, பேசாம போயேன்.
போறதுக்கு வேற வழியே இல்லையா? இதுக்கு முன்னாலதான் நான் போய் ஆகணுமா?
ஆமாட்டி, இப்படித்தான் போகணும், போ.
ஐயோ பயமா இருக்கே. நைஸா போயிட வேண்டியதான்.
நம்ம எதுக்கு குரங்கை தாண்டி போகணும்? நம்ம எங்கிட்டாம போயிடுவோம்.
செல்லத்தாயக்கா, நான் வர்ற மாதிரியே நைஸா வந்துருங்க என்ன. ஏம்மா என்ன சத்தம் கேக்கு? செல்லத்தாயக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, என்னைய காப்பாத்துங்க. செல்லத்தாயக்கா எங்க போயிட்டீங்க? ஏம்மா அந்த பொம்பளை எங்கம்மா போயிட்டு? இந்த குரங்கு வேற என்னைய குறுகுறுன்னு பாக்கே.
யாத்தே, இந்த இடத்துல நின்னா தானே, ஒரு செகண்ட் கூட நிக்க மாட்டேன். உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடிடுவேன்பா. ஒரு மிருக காட்சி சாலைன்னா மிருகத்தை கூண்டுல போட்டு அடைச்சு போடணும். இப்படி அங்கிட்டு இங்கிட்டு தெரிய விட்டுருக்காங்க. எம்மா, இந்த சிங்கம் புலியெல்லாம் எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
எத்தே, அங்க பாருங்க யானை. எனக்கு கண்ணு நல்லா தெரியும் ஒத்த ரோசா.
அடேங்கப்பா, சரி பாருங்க.
யானை நல்ல பெருசா இருக்குன்னு. யானைக்கு தான் நிறைய சக்தி இருக்குல்ல, அது இப்படி இங்கேருந்து தாண்டி குதிச்சு ஓட வேண்டியதானே.
எந்த விலங்கும் தப்பிச்சு ஓடாததே, எல்லாம் இங்கேயே தான் கிடக்கும்.
யானையை தொட்டு பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. இங்கே எப்படி தொட்டு பார்க்க முடியும்? இது காட்டு யானை இல்லை, திடீர்னு ஏறி மிதிச்சிட்டு நான் என்ன செய்ய? எனக்கெல்லாம் யானை மேலே ஏறி சவாரி போகணும்னு ஆசையா இருக்கு.
இத்தை வேணா யானைகிட்ட கேட்டு பார்க்கட்டா, எங்க அத்தையை தூக்கி மேலே வச்சு கூட்டு போன்னு?
வேண்டாம் தாயே, சும்மா இரு. நீ பாட்டுக்கு யானை மேலே ஏற்றி ஏற்றி விட்டுறாத. அது அந்த ஒரு கோட்டை சுவர் தெரியுது பத்தியா? அதுக்கு அங்கிட்டு என்னை தூக்கி தூர வீசிரும்.
எத்தை, அப்படின்னா நல்லதா போச்சுத்தே.
என்னடி நல்லதா போச்சு?
அந்த கோட்டை சோறுக்கு அங்கிட்டு தான் முதல்ல கிடக்கும். என் பிள்ளைகள, அங்க மானை பார்த்தீங்களா? ஆமாம்மா, மான் அழகா இருக்குல்ல? ஆமாடி, சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம முதல் தடவை கேரளாக்கு டூர் போயிருந்தோம்ல, அப்பந்தான் மான் இப்படி பக்கத்துல பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஆமாம்மா, மானை நம்ம தொட்டு பார்த்தோம்ல, அதே மாதிரி இங்கேயும் தொட முடியுது பாருங்க. ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்குடி. மான் கொட்டியே புள்ளி மான் கொட்டியே, வாமேனிதான் ஒரு பூந்தொட்டியே.
எம்மா.
என்ன மஞ்சு?
எம்மா, ப்ளீஸ்மா, எனக்கு இந்த மான் குட்டியை ரொம்ப பிடிச்சிருக்குமா. பேசாம நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிருவோமா?
ஐயோ, வீட்டுக்கெல்லாம் இதை கொண்டு போக முடியாது. வீட்டுக்கு எப்படி தூக்கிட்டு போவே?
எம்மா, ஒரு கட்டப்பைக்குள்ள வச்சு கொண்டு போயிடலாமா? இது குட்டியா தானே இருக்கு, அது பாட்டு கிடக்கும்.
ஐயோ, இது சட்டப்படி குற்றம், இதெல்லாம் செய்யக்கூடாது. பேசாம வாங்க, தொட்டு பார்த்தோமா வந்தோமான்னு வரணும்.
சை, நான் ஆசைப்பட்டது எதையுமே செய்ய விட மாட்டேங்கிங்க. இதே எங்க அப்பாவா இருந்தா எனக்கு என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்க.
என்ன செஞ்சிருப்பாரு? இல்ல என்ன செஞ்சிருப்பாருன்னு கேட்கேன். உங்க அப்பா வந்து மான்குட்டியை கட்டப்பையில தூக்கி போட்டு உனக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாரோ? இதுக்கு தான் கிளம்ப போதே சொன்னேன், அங்க போற இடத்துல கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்னு. என்ன பாடுபடுத்துவீங்க? மஞ்சு, நீ சும்மா கிடையே. ஒரு முயல் குட்டினாலும் பரவாயில்ல, ஒரு மான் குட்டி எப்படி தூக்கிட்டு போக முடியும்? வாடி, இவ்வளவு நேரம் நீ எங்க இருந்த? முயல் குட்டியை தூக்கிட்டு போக போறியா? இங்க இருந்து ஒரு கொசுவை கூட தூக்கிட்டு போக கூடாது.
ரேகா, நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன், சரியா? நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான், நம்மளுக்கு மான் குட்டி எல்லாம் கிடைக்காது. சரி வா, நம்ம போவோம்.
அடியே, கவர்மெண்ட் சொத்துடி இதெல்லாம். இதெல்லாம் எடுக்க கூடாது. கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும். வாங்க போவோம், அடுத்த விலங்கு பார்க்க வேண்டாமா?
ஏம்மா, அடுத்து சிங்கத்தை பார்க்க போவோமா?
சரி சரி, வாங்க பிள்ளைகளா. மஞ்சுமா, உனக்கு மான்குட்டினா ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாம்மா, எனக்கு மான் குட்டினா ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா, நம்மளாம் கடைக்கு போவோம்ல, அப்போ உனக்கு அம்மா மான்குட்டி பொம்மை வாங்கி தரேன்னு.
பொம்மையா? ஏம்மா, நான் என்ன சின்ன பிள்ளையா?
சின்ன பிள்ளை இல்லைன்னு உனக்கே தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு மான்குட்டியை கேட்க? அது பாரு, இது இருக்கிற இடத்துல எவ்வளோ அழகா சந்தோஷமா இருக்குன்னு. இதை போய் நம்ம வீட்டில் போட்டு அடைச்சு வைக்கலாமா?
ஏம்மா, சாரிம்மா, நான் கேட்டது தப்புதான். எனக்கு இப்பதான் புரியுதும்மா. அது இங்கேயே இருக்கட்டும்.
சரி வாங்க பிள்ளைகளா, அடுத்து என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம்.
யாத்தாடி, புலி எத்தா தண்டிக்கு இருக்கு?
அது எந்திரிச்சு நின்னா உன்னையோட உயரமா இருக்கும் போலயே டி. நம்மளை பாத்திர போது, வாங்க அங்கிட்டு போயிருவோம். நம்ம தூரத்துல தள்ளி தானே நிற்கும், நம்மளை ஒன்றும் செய்யாது. இந்த புளியை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு இவ்வளவு பயமா இருக்கே. இந்த ஐயப்ப சாமி எப்படி புலி மேல சவாரி வந்தாரு?
அவர் சாமி, அவர் சொன்ன புலி கேட்கும்.
இருந்தாலும் புலி பாலை கொண்டு வந்தாரு, புலி மேல ஏறி உட்காந்துல ஊருக்குள்ள வந்தாரு. பயமா இல்ல போல அவருக்கு. சாமிக்கு எப்படி பயமா இருக்கும்? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. சாமிக்கு பயமா இருந்துச்சோ இல்லையோ, எனக்கு இப்ப பயமா இருக்குமா. நான் அங்கிட்டு போய் பார்க்கேன். எனக்கு இங்க நிக்கவே கிடுகிடுன்னு உடம்பெல்லாம் நடுங்குது. நான் தூர போறேம்மா. என்னடி ஓடிட்டா?
புலி நம்மளை பாத்திர போதுமாலாக்கா, நம்ம இங்கே முதல்ல நிற்கவே கூடாது. கூண்டுக்கு அந்த பக்கம் நின்று தான் பார்த்துருக்கணும். அங்கிட்டு நின்னா சரியா தெரிய மாட்டேங்குன்னு தான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். சரியா? புலி மட்டும் நம்மளை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு புலிக்கு மத்தியான சாப்பாடு நம்ம தான்.
பயம் காட்டாதம்மா, வா போயிருவோம்.
ஏம்மா, இந்த இடத்துல நல்லா குளு குளுன்னு காத்தடிக்கி படுத்தோம்னு அன்னைக்கு பூரா தூங்கிடுவோம் போல.
ஏன் நாத்த பாட்டி இங்க வந்து படுத்து கிடக்க, சுத்தி பார்க்க போலையா?
எவ்வளோ நேரமா நடக்க? சின்ன இடம்னா பரவாயில்ல, இங்கே நடந்து நடந்து காலு கையெல்லாம் வலி எடுக்கு, மனசுக்கு குறுக்கெல்லாம் வலிக்கி, அதை செத்த சாயுமேன்னு வந்தேன்.
நீ சாஞ்சு கிடந்தீன்னா இன்னைக்குள்ள பார்த்து முடிக்க முடியாது. சீக்கிரம் விலங்குகள் எல்லாம் பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போக வேண்டாமா?
அடுத்து என்ன இடம் இருக்கு?
இங்க நிறைய குகை இருக்கு, அருவி இருக்கு, போட்டிங் போகணும். எவ்வளவு இடம் இருக்கு தெரியுமா?
போவோம் டி, போவோம். முதல்ல விலங்குகளெல்லாம் பார்த்துட்டு வாங்க, அதுக்கு பிறகு போவோம்.
நீங்க பார்க்க வரலையா?
விலங்குகளெல்லாம் ஏற்கனவே நிறைய தடவை பார்த்தாச்சு இல்லைம்மா, மறுபடியும் மறுபடியும் போய் இடத்த போட்டு பார்க்க. கேரளாக்கு போயிருக்கும்போது பார்த்தோம், பெங்களூரில் பார்த்தோம், எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு. இங்கே பம்பாயிலையும் போன வருஷம் வந்து ஒரு தடவை பார்த்துட்டு தானே போனோம். ஆ வேண்டாம், இந்த தடவை நான் பார்க்கல, பேசாமல் படுத்து கிடக்கேன். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு வந்து கூப்பிடுங்க.
சரி கிழவி, நீ பேசாம இங்கேயே கடை, போகும்போது கூட்டிட்டு போறோம்.
சரி டி, போயிட்டு வாங்க, மனுஷியை தூங்க விடுங்க.
சரி சில்பா, வா நம்ம போயிருவோம். இவங்க இங்கேயே கிடக்கட்டும். சுத்தி பார்க்க வந்துட்டு சுத்தி பார்க்காம சொலக்கு சொலக்குன்னு படுத்து கிடக்காங்க. நேத்து என்னடானா பீச்சில் போய் இப்படித்தான் படுத்து கிடந்தாங்க, இங்கேயும் வந்து படுத்து கிடக்காங்க. வயசாயிட்டு இல்லட்டி நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? நம்மள வயசான இப்படித்தான் இருப்போம். அத்தை பாட்டி, உங்களுக்கு எவ்வளவு வயசாகுது?
22 நடக்குட்டி, அடுத்த மாதம் ஆயிட்டுனா 23 ஆயிரும்.
ஏம்மா என்ன உட்காந்துட்டீங்க? வாங்க போவோம். முடியல டி, முடியல, என்னையால இதுக்கு மேல நடக்க முடியல. எவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டேன், குறுக்கெல்லாம் வலிக்கி. கொஞ்ச நேரம் நான் உட்காந்துக்கிடுதே, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
ஏம்மா, நீங்களும் வாங்கம்மா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏ மஞ்சு, அம்மாக்கு முடியல டி, நடக்க முடியல, மூச்சு வாங்குது, மூசு மூசுன்னு இலக்கி. நீங்க போயிட்டு வாங்க, அம்மா இங்கேயே இருக்கேன். ஏம்மா நாங்க போய் பார்த்துட்டு வரோம், நீங்க இங்கே தானே இருப்பீங்க? ஆமாட்டி, நீங்க வர்ற வரைக்கும் நான் இங்கேயே தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன். சரிம்மா, அப்பனா நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள போய் பார்த்துட்டு வரோம், இங்கேயே உட்காந்துருங்க. ஆ ஆட்டோ ஆட்டோ.
ரேகா, நம்ம எப்படி தனியா போய் பார்க்க முடியும்?
அதான் அம்மா முடியலன்னு சொல்றாங்கல்ல மஞ்சு, அப்புறம் எப்படி அவங்கள கட்டாயப்படுத்தி கூட்டு போக முடியும்? நீ வா, நான் கூட்டிட்டு போறேன். இடம் நல்ல பழைய காலத்து கோட்டை மாதிரி இருக்கே. நட நட, வேகமா நட.
இந்த பாலுவும் சோனும் எங்க இருக்காங்கன்னு தெரியல. வந்தாலாட்டும் அவங்க கூட போயிடலாம்.
சரி வா, போய் அவங்களையும் கண்டுபிடிப்போம். என் பிள்ளையெல்லாம் பார்த்து போங்கண்ணே, ஒற்றுமையா இருக்கணும். அங்கிட்டு இங்கிட்டு தனித்தனியா போயிடாதீங்க, தேடி அலைய முடியாது. ஆ சரிம்மா, தனியா போக மாட்டோம், ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கோம்.
நல்ல வேளை பாலு, உன்னைய கண்டுபிடிச்சோம். நீ இவ்வளவு நேரம் எங்க போயிட்ட? எங்க அம்மா ஒரே போர் அடிக்காங்க, அங்க போக கூடாது இங்க போக கூடாதுங்காங்க, நடக்கவும் மாட்டேங்காங்க, அங்க அங்கன போய் உட்கார்ந்துக்கிடுதாங்க.
மஞ்சு, நீ அம்மாவை பத்தி இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
உண்மையை தானே சொல்லுதே.
அம்மா முடியலன்னு தானே உட்காந்துருக்காங்க, நீ அதெல்லாம் சொல்லி அவங்கள ஏசக்கூடாது. ஆமா மஞ்சு, அம்மாவை பத்தி எதுவுமே தப்பா பேசக்கூடாது. அவங்க இல்லைன்னா நம்ம இங்க இருக்க முடியுமா?
தப்பாலாம் பேச மாட்டேன். அது எங்க அம்மாவாச்சே. அவங்க சுத்தி பார்க்க வரும்போது உட்கார்ந்துக்கிடுதாங்க. நம்மளுக்கு எல்லா இடத்தையும் பார்க்க முடியலல, அதுக்கு தான் சொல்லுவேன்.
உன்னை பார்க்க கூடாதுன்னு அம்மா பிடிச்சி வைக்கலையே, நான் இங்கேயே இருக்கேன், நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு தானே சொன்னாங்க.
ஆமா ஆமா, நான் தான் அம்மாட்ட கோவமா பேசிட்டேன். அம்மாட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேட்கணும்.
சரி வாங்க போவோம். இது என்ன பஸ் நிக்கி? அங்க வச்சு சிம்ரன் அக்கா சொன்னாங்கல்ல, நீங்க கவனிக்கலையோ? பஸ்ல கூட சுத்தி பார்க்க போலாம், நடக்க முடியாதவங்க எல்லாம் பஸ்ல போலாம். அப்பனா அம்மாவை இந்த பஸ்ல ஏத்தி விட்டுருவோமா?
வேண்டாம் வேண்டாம், பஸ் ஏற்கனவே கூட்டமா இருக்கு. வேற ஏதாட்டும் ஒரு ஊருக்கு போயிட்டுனா என்ன செய்ய?
இந்த பஸ் ஊருக்கெல்லாம் போகாது, இது உள்ள விலங்குகளை சுத்தி பார்க்கறதுக்கு மட்டும்தான் வச்சிருக்காங்க. சரி வாங்க, அடுத்து என்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். எம்மாடி, காண்டாமிருகம் எவ்வளவு பெருசா இருக்கு. நம்ம அங்க பார்த்த புளிய கூட இது பெருசா இருக்கும் போலயே.
அங்க தூரத்துல பாருங்க, ரெண்டு புலி படுத்து கிடக்கு.
அட கடவுளே, இது பாட்டுக்கு ஒரு ஓரமா படுத்து கிடக்கு. அந்த ரெண்டு புலியும் சேர்ந்து வந்து இதை கடிச்சு தின்னுட்டுன்னு என்ன செய்ய?
அப்படியெல்லாம் கடிக்காதுக்கா. காண்டாமிருகம் புலியை விட சக்தி வாய்ந்தது. அது தோலை பார்த்தீங்களா, எத்தா தடிக்கு இருக்கு பாருங்க.
புலி கடிச்சிரும்ல, கடிச்ச கழுத்தெல்லாம் கடிக்கும்.
காண்டாமிருகம் ஸ்ட்ராங்கா இருக்கும், புலியவே பெரட்டி போட்டுரும்.
அது எப்படி டி, புலி ரெண்டு இருக்குல்ல, சேர்ந்துச்சுன்னா கடிச்சிரும்ல?
அட கடிக்காதும்மா.
எனக்கு அந்த சீனை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. அந்த ரெண்டு புலியும் ஓடி வந்து இதை கடிக்க வரணும், இது அதை ரெண்டையும் அடிச்சு போடணும். அதை பார்த்தா எப்படி இருக்கும்? அதை மட்டும் வீடியோ எடுத்து போட்டோம் லைக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு போகும்.
ஆட லைக்குக்கு பிறந்தவளே, பேசாம கெட. இது பாட்டுக்கு ஒரு இடத்துல கிடக்கு, அது ரெண்டு ஒரு இடத்துல கிடக்கு, ரெண்டையும் ஏன் முட்டை விடணும்னு பாக்க?
ஏக்கா அந்த மாதிரி பார்த்ததே இல்லைல்ல, அதான் ஒரு ஆசை.
பார்க்கணும்னா டிஸ்கவரி சேனல்ல போய் பாருட்டி, இங்க வந்து நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படாத.
எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. ரெண்டு சண்டை போட்டுச்சுன்னா எது ஜெயிக்கும்னு பார்க்கணும்.
எம்மாடி, இவளுக்கு கூட வந்து தப்பல்ல போச்சு. அடியே பேசாம வாங்கடி, அந்த காண்ட மிருகத்துக்கு பதிலா இங்க மூணு பேர் நிக்காளுகன்ட்டு அந்த ரெண்டு புலியும் சேர்ந்து நம்மள தின்ற போது.
ஏ புலி, என்னையெல்லாம் திங்கணும்னு நினச்சிடாத. என்னையெல்லாம் தின்னா உனக்கு காணாது. ஊறுகாய் மாதிரி கூட நான் இருக்க மாட்டேன். மெயின் டிஷ் வேணும்னு லட்சுமி அக்கா இருக்காக, பிடிச்சிக்கோ.
அடியே என்னடி என்னைய கடிக்க சொல்லுதீங்க? என்ன பேச்சு சத்தத்தையே காணும். அடி பாவிகளா, விட்டுட்டு ஓடிட்டாளுகளே. புலி கண்ணில் மாட்டுறதுக்குள்ள இடத்த காலி பண்ணிடுவோம்.
பட்டு, நம்ம இப்ப எங்க போறோம்?
ஏங்க, அந்த படி தெரியுது பாத்தீங்களா? அந்த படியில ஏறி மலை மேல போய் மேல நின்னு எட்டி பார்க்க போறோம்.
அங்க போய் எதுக்கு எட்டி பார்க்கணும்?
அங்க இருந்து பார்த்தா எல்லா இடமும் தெரியுமா, அதுக்கு தான் போறோம்.
எனக்கெல்லாம் அவ்வளவு தூரம் ஏறி வர்றதுக்கு ஆவி இல்லம்மா. நீ வேணா போயிட்டு வா, நான் இங்கனே உட்கார்ந்துக்கிடுதேன்.
இவ எங்க இங்கிட்ட இருந்து வரா?
என்ன பாட்டி தாத்தா எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
அந்த அங்கிட்டு சோறு போடுதாங்களா மட்டி, அதான் சாப்பிட போறோம்.
சோறா எங்க போடுதாங்க?
சோறுன்னு வாயை பிளந்துக்கிட்டு வராத, அங்கிட்டு போ. நாங்க எங்கேயோ போறோம், உனக்கு என்ன வந்துச்சு?
என்ன தாத்தா, நானும் ரயில்ல ஏறினதுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், ஒரே அடி என்கிட்டயே வம்பளத்துக்கிட்டு இருக்கீரு.
நீ திருந்திட்டேன்னு சொன்னா இந்த ஊர்க்காரிக வேணா நம்புவாளுக, ஆனா நான் நம்ப மாட்டேன்.
நான் உண்மையாவே திருந்திட்டேன்.
நான் நம்ப மாட்டேனே.
நீங்க நம்பினா என்ன, நம்பலன்னா எனக்கு என்ன?
கவனமா இருந்துக்கோ, நான் உன்னையே தான் கண்காணிச்சுக்கிட்டு இருப்பேன். எதுவும் திட்டம் போடலான்னு நினைக்காத, மாட்டிக்கிடுவ. சரியா?
ஏ கடவுளே, ஒரு திட்டமும் போடல. நான் பாட்டுக்கு கண்ணுக்கு ஏதாவது விலங்கு சிக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கேன்.
ஏங்க, சும்மா எதுக்கு அவகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? வாங்க நம்ம போவோம். ஏமா நீ போம்மா, இந்த தாத்தா இப்படித்தான் கிறுக்குத்தனமா என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருப்பாரு, நீ கிளம்பு.
சை, இந்த கிழவன் ஏன் தான் அப்படி இருக்கானம்மா? ஒரு மனுஷி திருந்தணும்னு நினைக்கிறது தப்பா? முதல்ல இந்த கிழவனுக்கு ஒரு பாயசத்தை போடணும், அதுக்கு பிறகுதான் நம்ம திருந்தணும்.
எனக்கு தான் உன்னைய பத்தி தெரியும்ல.
யோ தாத்தா, உண்மையாவே திருந்திட்டையா? என்னைய போட்டு அடி அடின்னு அடிக்காதீரும்.
சரி பொழைச்சு போ. நீ திருந்திட்டேன்னு எனக்கு நம்பிக்கை வர்ற வரைக்கும் உன்னை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஏட்டி, கை காலை ஏதாவது சுளுக்கிக்கிட போகுது, எதுக்கு இப்படி ஏறி தொங்கிட்டு கிடக்க?
நான் எப்படி அழகா ஏறி தொங்குறேன்னு பாருங்க. உங்களால செய்ய முடியலையேன்னு பொறாமப்படாதீங்க.
ஆமா ஆமா, இவளை பார்த்து பொறாமப்பட்டுட்டாலும் இப்ப பாரு, உனக்கு கையும் காலும் முறுக்கிக்கிட்டு போக போகுது, அங்கனே தொங்கிட்டு கிடக்க போற.
பாட்டி பாருங்க, இந்த வித்தை எப்படி இருக்கு?
இரு, நீ வித்த காட்டுறதெல்லாம் வீடியோ எடுத்து உங்க வீட்டுக்காருக்கு அனுப்புவேன்.
வேண்டாம் பாட்டி, அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. அந்த மனுஷன் குதி குதின்னு குதிப்பாரு. ஏக்கு தோக்கு தீனு சார் ஒத்து கோடி, ஒன்னொன்னா சொல்லி தரேன் கத்து கோடி.
என்ன டீ மெண்டல் எதுவும் பிடிச்சிட்டா மேலே ஏறி தொங்கிட்டு கிடக்க?
தாத்தா தாத்தா பொக்கவாய் தாத்தா, பொறாம பிடிச்ச கண்ணாடி போட்ட பொக்கவாய் தாத்தா, நான் மேலே ஏறி குதிக்கிறத பார்த்தா உங்களுக்கு பொறாமையே இருக்கா?
யாரை பார்த்து பொறாமையா இருக்குன்னு? நான்லாம் கம்பியில ஏறினேன்னு வச்சுக்கோயேன்.
ஏறுன என்ன செய்வீரு?
இருட்டி, நானும் இப்போ உனக்கு சமமா ஏறி தொங்கி காட்டுதேன் பாரு.
ஏங்க வேண்டாம், நீங்க ஏறாதீங்க. அவ சின்ன பிள்ளை, ஏறி தொங்கிட்டு கிடக்கா. நீங்க இன்னைக்கும் நாளைக்கும் இழுத்துட்டு கிடக்கீரு, நீங்க நீங்களாம் ஏறிக்கிட்டு இருக்காதீங்க.
பட்டு, வெயிட் அண்ட் see.
என்னைய மாதிரி தலைகீழ உங்களால தொங்க முடியுமா?
பாருடி நெட்டச்சி, உனக்கு மட்டும்தான் குரலி வித்த காட்ட தெரியுமா? எங்களுக்கும் தெரியும்ல.
ரெண்டு பேரும் சொன்னா கேட்க மாட்டீங்க.
போட்டி போட்டுக்கிட்டு இருக்க முட்டி. நீ பாரு, நீ வேணா நடுவரா உட்கார்ந்து பார்த்து தீர்ப்பு சொல்லு.
யோ தாத்தா, எதுக்கு என்னைய பிடிச்சி இழுக்கிறு?
பிடிக்க முடியலட்டி, வழுக்கிக்கிட்டு போகுது.
யாத்தே, சோழியை முடிச்சிட்டாரே தாத்தா.
முதல்ல சொன்னேன், ரெண்டு பேரும் கேட்டீங்களா? அப்படியே கிடங்க.
இது என்ன இடமுட்டி உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க?
எத்த இது ஒரு குகை, இங்க இப்படித்தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும். இந்த இடம் எப்படி குளு குளுன்னு இருக்கு பாருங்க டி. நல்ல ஏசி ரூமுக்குள்ள உட்கார்ந்த மாதிரி இருக்கே.
ஆமா, இவ்வளோ நேரம் நடந்து அலைஞ்சி அங்கனை இங்கனையும் தொங்கிட்டு கிடந்து ஒரு வழியா வந்து சேர்ந்துருக்கோம். கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
ஏற்கனவே நிறைய பேர் உள்ள உட்காந்துருக்காங்க பாருங்க. இந்த குகை யார் கட்டியிருப்பா? ரொம்ப அழகா இருக்கு.
இதெல்லாம் இயற்கையாகவே வந்திருக்கும். இதை யார் கட்ட போறா?
மழை பெஞ்சா கூட உள்ள இருந்தா நனையவே நனையாது போல. சூப்பரா இருக்கே.
நம்ம ஊர்ல இது மாதிரி ஒரு குகையை கட்டி வைக்கணும். அப்பந்தான் நல்லா உள்ள போய் ஒளிஞ்சுக்கிடலாம், நல்லா விளையாடலாம், ஏதாட்டும் பண்டம் கொண்டு போய் உள்ள உட்காந்து திங்கலாம்.
பண்டத்திலே இரு.
ஆமாக்கா, பண்டம் கொண்டு போய் உள்ள வச்சு தின்னா யாரும் பார்க்க மாட்டாங்கல்ல, ஒளிச்சு வச்சுக்கிடலாம் பார்த்தீங்களா?
எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமா சிம்ரன், இதுக்குள்ள சூப்பரா இருக்கு, அதான் வந்து உட்காந்துட்டோம். சரி, எல்லாருக்கும் சாப்பாடு ரெடியா இருக்கு, வந்து சாப்பிட வாங்க. சாப்பாடா? போட்டிங் போயிட்டு வந்து சாப்பிட்ருவோமே. சாப்பாடு சூடு ஆறி போயிருமே, வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு போனாலும் போட்டிங் போயிட்டு வந்தோன்னே பசிக்குமா? எல்லாம் போட்டிங் பார்க்கணுங்காகல, பார்த்துட்டு வந்துடட்டும். அதுக்கு பிறகு ஒரேடியாக சாப்பிட்டு கிளம்புவோம். சரி அப்பனா சரி, வாங்க எல்லாரும் போட்டிங் போவோம்.
இந்தா வந்துட்டோம்.
ஐயோ, இந்த பையங்கெல்லாம் தனியா போறானுங்களே. அது ஒன்றும் செய்யாது, மோட்டர் போட்டு தானே, அது பாட்டுக்கு ஓடும். ஏ பிள்ளைகளா, தனியா எதுக்குடா வந்தீங்க? உங்க அம்மாவெல்லாம் கூட்டிட்டு வர வேண்டியதானே?
எத்தே, அவங்கெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டாங்க, அதான் நாங்களே கிளம்பி வந்துட்டோம்.
பத்திரமா போங்க தம்பி.
எத்தே, நாங்கள் பார்த்து மெதுவாக போகிறோம் தே.
சரி பார்த்து போங்க, எங்க போட்டுக்கிட்ட வந்து மோதிராதீங்க.
ஏல சோனு, எங்க போட்ட பாத்தியா? எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு.
எங்க போட்டு தான் நல்லா இருக்கு, உங்க போட்டு அசிங்கமா இருக்கு.
அசிங்கமா இருக்கா? எங்க போட்டு எவ்வளவு அழகா இருக்கு, உட்கார்ந்து பார்த்தாதான் தெரியும்.
ஏக்கா, உங்களுக்கெல்லாம் மழை பெஞ்சா ஒழுகும்ல, ஆனா எங்களுக்கு ஒழுகாதுக்கா. நாங்க மேலே செட்டு போட்டிருக்கோம் பாத்தீங்களா? ஆமா, பொல்லாத செட்டு. இந்த செட்டு தான் உங்களை காப்பாத்துமாக்கும். மழை பெஞ்சதுன்னா எல்லா பக்கமும் தண்ணி வரும். எங்களை மாதிரி அழகான போட்டு உங்களுக்கு கிடைக்கலன்னு பொறாமப்படாதீங்க.
ஏல கண்ணாடிக்காரா, வந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே தண்ணிக்குள்ள உன்னைய தள்ளி விட்டுருவேன்.
ஆ தள்ளுவீங்க தள்ளுவீங்க. அவனை நீங்க உள்ள தள்ளி விடுற வரைக்கும் எங்க கையென்ன புளியங்காவ பறிச்சுக்கிட்டு இருக்கும். ஏல என்ன ஓவரா பேசுதே? யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதா? அவ என் தங்கச்சி. ஆமா, உங்க தங்கச்சி அறிவு கட்டத்தனமா பேசுனா நீங்க சப்போர்ட் அடிச்சுக்கிட்டு வருவீங்களோ? என் பிள்ளைகளா அமைதியா இருக்க போறீங்களா இல்லையா?
எம்மா, அவனுங்க சண்டை போடுதானுங்க, நாங்க பாத்துட்டு சும்மாவா இருக்கணும்?
என் பிள்ளைங்களா, இங்க ஒரு மிஸ் உட்கார்ந்துருக்கேன், உங்களுக்கு எல்லாம் தெரியலையா? இருங்க, ஸ்கூல்ல போய் உங்களெல்லாம் கவனிச்சுக்கிடுதே. டீச்சர் ரேகாக்கா, மஞ்சு அக்கா, பானு அக்கா அவங்க தான் அப்படி பேசுறாங்க. அவங்கள முதல்ல என்னன்னு கேளுங்க. அவங்கள நான் கேக்குறேன், நீங்களும் அமைதியா இருங்க. என் பிள்ளைங்களா, நீங்களும் அமைதியா இருங்க.
சரி மிஸ், அமைதியா இருக்கோம்.
ரொம்ப நன்றி மது, ஒரு பெரிய சண்டையை நிறுத்தி விட்டுட்டேன். பரவாயில்லக்கா, இதுல என்ன இருக்கு? பிள்ளைங்கள நான் தான் கேட்கணும். அந்த ஒரு பாலம் தெரியுதே, அதுக்கு அடியில போட்டு போனா நல்லா இருக்குமே. இந்த போட்டு அங்க போகுமா?
போவோம்னு நினைக்க முட்டி, போட்டு அங்கிட்டு திருப்புங்க, போய் பார்த்துருவோம்.
ரேகாக்கா, மஞ்சு அக்கா, மிஸ்ஸிட்டையே மாட்டி கொடுக்கீங்க. இருங்க இருங்க, வெளியே வாங்க, உங்களை கவனிச்சுக்கிடுதே.
ஆமா ஆமா, எங்களை பகச்சுக்கிட்டு வெளியே காலடி எடுத்து வச்சிருவீங்களோ நீங்க?
ஏலே சும்மா இருக்க போறீங்களா? தோலை உரிச்சு தொங்க விடட்டா?
போட்ல போற சுகமே தனிப்பா. எனக்கெல்லாம் போட்டிங் போக ரொம்ப பிடிக்கும்.
அடியாத்தாடி, இல்ல மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிடுவோம். எல்லாரும் போஸ் கொடுங்க.
போட்டோ நல்லா விழுந்திருக்கா ஒத்த ரோசா?
ஆமா ஆமா, போட்டோ சூப்பரா விழுந்திருக்கு.
மாலாக்கா என்ன செய்தீங்க?
வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட போறேன். வா வெண்ணிலா உன்னை தானே வானம் தேடுதே. ஏட்டி ஓரத்தில் உட்காந்து எடுக்காதட்டி, உள்ள விழுந்துருவே. அதெல்லாம் உழமாட்டேன். என்னை யாருன்னு நினைச்சீங்க? அப்படியே கேமரா தண்ணிக்குள்ள இருந்து வர்ற மாதிரி இருக்கணும், அப்பந்தான் சூப்பரா இருக்கும்.
ஐயோ மாலாக்கா நல்லா வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்காங்களே.
எம்மாடி தலைகீழ நிக்கா. எம்மா
ஐயோ தண்ணிக்குள்ள போயிட்டாங்களே.
ஏட்டி தண்ணிக்குள்ள போய் வித்த காட்டிக்கிட்டு இருந்தியாம்ல? வித்த காட்டலத்தே, வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டு விடலான்னு பார்த்தேன். அது காலு படக்குன்னு போட்டில் வலிக்கி உள்ள விழுந்துட்டேன்.
சொல்ல சொல்ல கேட்காம உள்ள போய் விழுந்துட்டாங்க. பிறகு நாங்க உயிரை கொடுத்து இவங்களை காப்பாத்தி கூட்டு வந்திருக்கோம்.
இதெல்லாம் உனக்கு தேவையா? பேசாம கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா கிடக்க வேண்டியதானே.
வீர வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க.
மெண்டல், உயிர் போயிருந்ததுன்னு என்ன செய்ய?
கையை காலை வச்சுக்கிட்டு சும்மாவே கிடக்க மாட்டீங்க போல. அதான் தப்பிச்சு வந்துட்டால, அப்புறம் எதுக்கு அவளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? சோத்த பாருங்க. சோத்தை என்னம்மா பாக்க? அதான் உனக்கு தட்டுல வச்சு கொடுத்தாச்சுல்ல, சாப்பிடு.
மத்த ஆட்கள் எங்க? யாரையும் காணும்.
அவங்கெல்லாம் அந்த கொகை கிகைன்னு பார்க்க போயிட்டாங்க. அதனால சிம்ரன் அவங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு அங்கிட்டு போயிருக்கா. அங்கனே வச்சு சாப்பிட வச்சு கூட்டு வந்துருவா.
ஏக்கா பிள்ளைகள் சாப்பிட்டாங்களா?
ஆமாட்டி, பிள்ளைகள சாப்பிட்டுட்டு அந்த ஒரு பார்க் இருக்குல்ல, அங்கன போய் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு சோறு நம்மளுக்கு தானா?
இவ்வளோ சோறா? ஒரு வழி தானே இருக்கு.
ஒரு வாளி நிறைய இருக்குல்ல.
அது எனக்கே காணாது.
உனக்கு என்னதுதாம்மா காணும்? எது வாங்கி கொடுத்தாலும் காணாது. இருக்கிறது சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுங்க. எனக்கெல்லாம் தட்டில் வச்சிருக்கிறதே போதும்பா. இதே நிறைய தான் இருக்கு. யாராவது வேணா கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க.
கவலைப்படாதீங்க லட்சுமி அக்கா, அதை நான் இருக்கமுல்ல, நான் பார்த்துக்கிடுதேன்.
உன் தட்டில் இருக்கிறத முதல்ல தின்னுமா, அதுக்குள்ள அடுத்த ஆள் தட்டில் இருக்கிறதுக்கு போயிட்டா.
ரொம்ப பேசுனீங்கன்னா உங்க தட்டில் இருக்கிறதையும் அள்ளி வாயில போட்டுருவேன்.
ஏம்மா நீ செஞ்சாலும் செய்வம்மா, நான் எதுவும் பேசல. வாயை முடிக்கிட்டு பேசாம திங்க.
சாப்பிட்டு முடிச்சிட்டு திங்கிறதுக்கு ஸ்வீட் வேற இருக்கு. குலாப் ஜாமுன் இருக்கு பாருங்க.
எனக்கெல்லாம் இந்த குலாப் ஜாம் ரொம்ப பிடிக்கும்பா.
குலோப் ஜாமுல கையை வச்சிக்க முத டெட் பாடி நீங்க தான்.
என்ன எல்லாருக்கும் தானே இருக்கு, நான் ஏன் கை வைக்க கூடாது?
இந்த பிரியாணியே உங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும். பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே நீங்கள் மயக்க நிலைக்கு போயிருவீங்க. பிறகு எப்படி குலோப் ஜாமுனை திம்பிக்க? அதை நான் பார்த்துக்கிடுதேன். அதை நீங்கள் மறந்துட்டு உங்கள் வேலையை பாருங்க.
என்னட்டி சொல்லுத, மயக்க நிலைக்கு போயிருவேனா? மயக்க மருந்து எதையும் கலந்துட்டீங்களாட்டி?
சை, உங்களை மயங்க வைக்கிறதுக்கு மயக்க மருந்தெல்லாம் தேவையில்லை. அது வேஸ்ட்டு செலவு. என் ஷூ இருக்கு பார்த்தீங்களா, அதை தூக்கி உங்கள் மூக்குக்கிட்ட காட்டினா போதும், மயங்கி கிடப்பீங்க. 2 நாளைக்கு எந்திக்க மாட்டீங்க.
சாப்பிடும்போது நல்ல பேச்ச பேசுங்க டி.
சரி, சாப்பிட்டு அடுத்து எங்க போகணும்? சாப்பிட்டுட்டு எங்கட்டி போவ? பிரியாணி தின்னு முடிச்சிட்டா யாருக்கும் எந்திக்க முடியாது. எல்லாம் அங்கனே இங்கனே அப்படியே படுக்க வேண்டியதான்.
ஆமா அத்தை பாட்டி, நெட்டச்சி சொன்னது சரிதான். அப்ப நம்ம மயக்க நிலைக்கு போயிருவோம்னு நினைக்கேன்.
சுத்தி பார்க்க வந்த இடத்துலையும் தூங்கிடுறது, வேலை செய்ய வந்த இடத்துலையும் தூங்கிடுறது, எங்க போனாலும் மத்தியானம் தூங்கிடுறது.
ஆமா, நம்மளுக்கெல்லாம் நல்லா உழைக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், அவ்வளவுதான்.
வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
அத்தை பாட்டி நல்லா பாடுதீங்களே, முருகேசன் தாத்தா வேணா கூப்பிடட்டா?
வேண்டாம் வேண்டாம், அதுக்கு பதிலாக நான் வேணா தண்ணிக்குள்ள குதிச்சிருந்தேன்.